என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா என்னுடைய அருள் உனக்கு முழுமையாக இருந்தால் மட்டுமே இந்த பதிவு உன் கண்களில் படும். எல்லோராலும் அத்தனை எளிதாக கேட்டுவிட முடியாதல்லவா இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு. அதிலும் குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி இரவில் உனக்கு இந்த வாக்கு கிடைத்துவிடும் என்றால் இதைவிட மிக பெரிய புண்ணியமோ பாக்கியமோ வேறு என்ன இருக்க முடியும்? என் தங்கமே, இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு நல்ல வாக்கு தர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உன் தாயானவள் என்னுடைய இந்த ஒரு வரி மந்திரத்தையும் நீ சேர்த்து சொல்லிவிட்டால் போதும், நீ நினைத்த மாற்றங்களும் நீ நினைத்த விஷயங்களும் உடனடியாக உன்னுடைய இல்லத்தில் நடந்தேறும். என் குழந்தை, இத்தனை நாட்கள் நீ காத்திருந்த காத்திருப்புக்கும் இத்தனை நாட்கள் என் முன்னால் வேண்டுதல் வைத்துவிட்டு நடக்குமா நடக்காதா என்று நீ எதிர்நோக்கி நின்றதற்கும் சேர்த்து வைத்து உனக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த வராகியினுடைய அருளை பெறுவது என்பது அத்தனை சாத்தியமான விஷயம் கிடையாது. அத்தனையையும் தாண்டி நீ என்னை தொட்டு இன்று இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உன்னுடைய செவிகளில் உன் வராகி அம்மா என்னுடைய குரல் ஒலித்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் என் பிள்ளை, ஏதோ ஒன்றை இன்னும் பெரிதாக நீ வாழ்க்கையில் சாதிக்கப் போகின்றாய் என்பதை உணர்ந்து கொள். தெய்வத்தினுடைய அன்பும் அருளும் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அந்த வாழ்க்கையில் வேறு எதுவுமே அவர்களுக்கு தேவைப்படாது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் தெய்வ சக்தி முழுமையாக நிறைந்திருக்கும் பொழுது இனி எதற்காகவும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வருத்தப்பட்டு உன்னுடைய மனநிலையை நீ கெடுத்து கொள்ள வேண்டாம். என் தங்கமே, இன்று நான் செய்ய நினைக்கின்ற ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் நிச்சயமாக முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். அம்மா உன்னுடைய இல்லத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற சில தேவையில்லாத விஷயங்களை நான் வெளியில் விரட்டுகின்றேன். என் தங்கமே, உனக்கு மனதளவில் காயங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அல்லது உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, யார் என்ன ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்தாலும் அதை நான் முறியடித்து விடுவேன். எதுவுமே உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய வசிய மந்திரம்தான் இன்று உனக்கு நான் சொல்லப்போவது. இதை சொல்லிவிட்டாய் என்றால் என் குழந்தை, நீ என்னை வசியம் செய்தது போல அம்மா நீ கேட்டதையெல்லாம் உடனே கொடுத்து விடுவேன்.
அப்படியானால் அம்மாவிடம் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். நாம் கெட்ட விஷயங்களை கேட்டால் கூட நம் தாயானவள் செய்து கொடுத்து விடுவாளா என்ற சந்தேகம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கலாம். என் தங்கமே, என்னதான் என்னை நீ உன்னுடைய வசியத்திற்குள் கொண்டு வந்தாலும் உன் தாயானவள் எனக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும்தான் உன் அம்மா நான் செய்து கொடுப்பேன் என்பதையும் மறந்து விடாதே. அதனால் எது உன் வாழ்க்கைக்கு தேவையானது, எது உண்மை, எது நேர்மை என்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டு என் முன்னால் நீ வந்து நிற்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல நிலையை அடைந்து நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்றும் விடுவாய். என் தங்கமே, இப்படி வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ மனதளவில் காயம்பட்டோ வேதனைப்பட்டோ துக்கப்பட்டோ பல கஷ்டங்களை கடந்து வந்து இப்பொழுது இந்த நிலையில் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உனக்கு யார் உன் காலை வாரிவிட நினைத்தாலும் அவர்களின் மீது கோபம் மட்டும் ஒரு நாளும் வரவில்லை. ஏனென்றால் அவர்கள் அன்று இதை செய்யாமல் இருந்திருந்தால் இன்று இந்த சந்தோஷமான மனநிலைக்கு நம்மால் வந்திருக்கவே முடியாதல்லவா என்பதனை ஒரு நிமிடம் நீ சிந்தித்து பார். என் தங்கமே, என்றுமே பாதுகாப்பு இல்லாத உலகம் என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய பாதுகாப்பை நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் எப்பொழுதுமே தெளிவாக இரு. என் தங்கமே, பாதுகாப்பு என்பது எதை பற்றியது என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய மனநிலையே மிகப்பெரிய பாதுகாப்பு. உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள், வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் அவர்களினுடைய மனதை அடக்கி அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் முதலில் வைத்திருக்க வேண்டும். சரி, அது இருக்கட்டும். இப்பொழுது வராகி அம்மாவினுடைய இந்த மந்திரத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். இன்று இரவு எனக்கு பூஜைகளை செய்யும் பொழுது என் முன்னால் நின்று கண்களை மூடிக்கொண்டு என் தங்கமே, இந்த மந்திரத்தை 21 முறை மனதார சொல்லிப்பார். ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாகா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் வாராகி வசிய வசிய ஸ்வாகா. என் தங்கமே, இப்படி 21 முறை மனதார சொல்லிவிட்டாயானால் இந்த வராகியானவள் நீ கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி கொடுப்பாள். என் தங்கமே, அத்தனை எளிதாக யாருக்கும் தெரிந்துவிடாத விஷயம்.
இன்று உனக்கு நல்ல முறையில் இந்த தாயானவள் என்னுடைய நாவிலிருந்தே உனக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் நீ எந்த அளவிற்கு கொடுத்து வைத்த குழந்தை என்பதை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நல்லது மட்டுமே நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. தெய்வத்தின் அருள் உன்னுடைய இல்லம் முழுமைக்கும் நிறைந்திருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பது எல்லாமே உன்னுடைய அனுமதியோடு இந்த தாயானவள் என்னுடைய கண்காணிப்போடு இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் தங்கமே, மந்திரங்களையோ தெய்வங்களினுடைய பெயரையோ சொல்லும் பொழுதெல்லாம் மனதிற்குள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய உணர்ச்சி பெருக்கெடுக்க வேண்டும். உணர்வு பொங்க அதனை சொல்லும் பொழுது உன்னுடைய ஆழ் மனதிலிருந்து தெய்வத்தை நீ அதை சொல்லி வணங்கும் பொழுது தெய்வம் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அவர்களும் அன்பினை உனக்கு அள்ளி கொடுப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு நாளையும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நாளாக மாற்றுவதற்காக நீ செய்து கொண்டிருக்கின்ற முயற்சிகள் எல்லாமே பாராட்டுதலுக்குரியது. அதற்காக நீ எடுக்கின்ற முயற்சிகள் எதுவும் மற்றவர்களின் மனதினை சந்தோஷப்படுத்த வேண்டுமே தவிர ஒருபோதும் அது மற்றவர்களின் மனதினை காயப்படுத்திவிடக்கூடாது. உன்னுடைய நடவடிக்கைகளும் உன்னுடைய செயல்பாடுகளும் அதற்கு உட்பட்டதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த நாளில் நீ இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அப்படியே என் குழந்தை உன் தாயானவள் என்னை பற்றி நினைத்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் உன்னுடைய மனதில் நிலைநிறுத்தி வைத்துவிட்டு என் தங்கமே, ஒரு 11 முறை மனதார என் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது அம்மா வராகி தாயே என்று சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக அதுவும் உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய அமைதியை கொடுக்கும். என் தங்கமே, மனம் முழுக்க தெய்வத்தை எப்பொழுதுமே நிலைநிறுத்தி வைத்துக்கொள். உன்னோடு எப்பொழுது பேச வேண்டும் என்று அவர்களுக்கு தோன்றுகின்றதோ அந்த நேரத்தில் அவர்களாக உன்னை தேடி இறங்கி வந்து தெய்வம் எப்பொழுதுமே உன்னை உன்னுடைய இல்லத்தில் குடியமர்த்தி உனக்கான நிம்மதியை தேடி தந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது தெய்வத்திற்கு உகந்த நாட்கள் வரும் பொழுதெல்லாம், அதிலும் இன்று உன் வராகி அம்மா எனக்கான தேய்பிறை பஞ்சமி நாள் என்பதனால் இந்த நாளில் அம்மா சொல்கின்ற விஷயங்களை நீ ஒரு பொழுதும் மறுக்கக்கூடாது. நீ அடைய நினைத்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரியாக நீ அடையத்தான் போகின்றாய்.
என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக இருக்கின்றேன். அம்மா சொன்ன இந்த மந்திரத்தை நிச்சயமாக இன்று நீ சொல்லி வருவாயானால் உனக்கு நல்ல பதில்களும் நல்லதொரு முடிவும் உன்னுடைய வாழ்க்கையிலும் கிடைத்துவிடும். என் தங்கமே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களினால் மனமுடைந்து போகின்ற நேரத்தில் எல்லாம் உனக்கு எங்கே சென்றால் ஆறுதல் கிடைக்குமோ, எங்கே எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு கிடைக்குமோ அங்கே சென்று உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர எப்பொழுதும் இறுக்கமான மனநிலையோடு இருக்கக்கூடாது. என்னுடைய அருளும் அன்பும் என்றுமே உனக்கு முழுமையாக இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.